ச க ம ப த நீ ச ச நீ த ப ம க ச. அப்படி
பிரமாதம்.
குருநாயரே, இன்னொரு தடவை பாடுங்க.
பாத்தியாடா எவ்வளவு அக்கறையா கேக்குறான், அறிவு கட்ட பசங்களா. ச க ம ப த நீ ச ச நீ த ப ம க ச. நான் பாடிக்கிட்டு இருக்கேன், அங்க என்னடா எண்ணிக்கிட்டு இருக்க?
குருநாயரே, உங்கள் பாட்டில் பிழை இருக்கிறது.
பிழையா? என்ன
என்னவா எங்களை நல்லா நீங்க ஏமாத்துறீங்க. எங்க தாத்தா சொல்லி கொடுத்ததுல ஏதோ ஒண்ணு குறையுது. எங்க நான் இளையராஜா மாதிரி ஆயிடுவேன்னு உங்களுக்கு போறேன்.
டேய், உன் மேல எனக்கு போறாமனா அவனை ஏன்டா போட்டு போறன்ற? இங்க வா. டேய், சரிகம பதினிச 7 எழுத்து எனக்கு தெரியும். இங்க பாரு, ரிப்பேருக்கு போயிருக்கடா, நாளைக்கு வரும், புரியுதா?
சரிங்க குருநாயரே.
போ உக்காரு. இத பாருங்க, இப்ப நான் சொல்லி கொடுத்தேன்ல, அத அப்படியே எல்லாரும் பாடுங்க. நிறுத்துங்கடா.
ஏன் குருநாயரே அழுகுறீங்க?
நான் அழுகல, நீங்க இப்ப பாட்டு பாடுனீங்களே, அதுல வந்து ஆனந்த கண்ணீர்.
குருநாயரே ஆரம்பிங்க.
இப்ப உங்களுக்கு பாட்டு சொல்லி தரக்கூடாது. நீங்க கழுத்துல தண்ணியில நின்னு சாதகம் பண்ணிட்டு வாங்க, அதுக்கப்புறமா நான் சொல்லித்தரேன்.
உத்தரவு.
அம்மா அம்மா அம்மா, ஐயாவா?
இருக்கட்டும் இருக்கட்டும்,
தர்மம் போடுங்க.
சில்லறை இல்ல, அப்புறமா வா.
அப்புறமேல் வந்தா மட்டும் 25 ரூபா தர போறியா? எதுக்கு இப்படி பேசி பழகுற? குடுக்கறது 5 பைசாவா இருந்தாலும் இப்பவே குடியா. அப்புறமேல் வரும்போது நீ உயிரோடு இருக்க போறியோ சாக போறியோ? இந்த ஆளுக்கெல்லாம் ஒரு திண்ண ஒரு பில்லரு போயிடல.
ஐயா, அந்த வீட்டுக்காரன் தான் காசு இல்லைன்ட்டான். நீங்களாவது தர்மம் பண்ணுங்க.
அவன் கருமி பைய, எச்சி கையால கூட காக்கா வாட்ட மாட்டான்.
ஓஹோ,
உண்மையிலே சில்லறை இல்ல, அப்புறமேல் வா.
யோ வாயா. இப்படி ஆள் ஆளுக்கு சில்லறை இல்லைன்னா நாங்க என்ன பிச்சை எடுக்கிறதா வேண்டாமா? கடைசியில் நீங்க எல்லாம் சேர்ந்து எங்களை வேலைக்கே போக வச்சிருவீங்களாட்டு இருக்குது. துண்டு வெள்ளை சட்டெல்லாம் போட்டு எங்கே போற? வெளியே போற? போயா உள்ள வீட்டுக்குள்ள போய.
ஐயோ ஐயோ.
துவையில அரைத்து ஏன் இப்படிக்கு கடியாமல் இருக்கிறாய்? நான் உனக்கு என்ன துரோகம் செய்தேன்? நான் உனக்கு என்ன துரோகம் செய்தேன்?
ஏன் காத்தவராயா பாட்டை நிறுத்தி விட்டாய்?
ஏன் என் பாட்டில் மயங்கி விட்டீர்களா? நான் ஒன்று உங்களுக்காக பாடவில்லை. நான் பாடி இந்த பழத்தை பழுக்க வைக்கிறேன்.
நீ பாடுறதுல கூட தப்பு இல்லடா. பாடியா பழத்தை பழுக்க வைக்கிற? சின்னமணியானுக்கு தெரியாம பெட்டியை தூக்கிட்டு வந்ததுக்கு இரு 4 பேர்த்த அனுப்பி வைக்கிறேன்.
இப்படி ஆள் ஆளுக்கு அடிச்சாங்கன்னா நம்ம நிலைமை என்ன ஆகுறது? போடா, நீ தானே அடி வாங்கி கொடுத்த உங்களோட 2 4 15 12 1.
கத்தவராயா, தலை சுத்துறா, ஒரு சோடா குடு.
என்ன சொன்னீங்க?
தலை சுத்துறா.
நீங்க ரொம்ப கொடுத்து வச்சவர்ன.
எப்படி?
உங்க தலை சுத்தம் போது உங்க முதுவை நீங்களே பாத்துக்கலாம் இல்லையா? எரும மாட்டுக்கு பிறந்தவனே. வாங்க, என்னால ஏதாவது ஆகணுமா?
ஒரு பிளாஸ்டிக் பூ கொடுங்க.
தர்றேன், இப்ப தர்றேன். இந்தாங்க.
இந்தாங்க காசு.
பூக்களை நான் காசு வாங்குறதில்ல, அதுலயும் உங்கள்கிட்ட வாங்கலாமா?
ரொம்ப thanks.
No medicine.
என்னங்க
சொல்லுங்க.
இப்ப மணி என்னன்னு சொல்ல முடியுமா?
இப்ப சொல்றேன். 10:30.
என்ன இது, ரெண்டு வாட்ச பார்த்து மணி சொல்றீங்க?
ஒண்ணுல சின்ன முள்ளு இல்லங்க, இன்னொன்னுல பெரிய முள்ளு இல்லங்க.
மனுஷனா அவன்.
இவளுக்கு போய் பூ கொடுத்துட்டேனே.
ஏண்டா காட்டு வராயா, என்ன பத்தி கூலி என்னடா சொன்ன?
என்ன சொன்ன?
என்ன சொன்னியா?
ஏண்டா என் மூஞ்சின குப்பை தொட்டியா? மளமளன்னு வேலையை பாருங்க. என்ன வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கீங்க? டேய், பாபா சொல்லிட்டாரு, நம்ம குருநாயருக்கு முதல் ராத்திரியா. பூவை சுத்துங்க, பூவை சுத்துறீங்களா?
அதான் சுத்திக்கிட்டு இருக்காமே.
அண்ணே, என்னை கொஞ்சம் தூக்கி விடுங்க, நானும் பூ கட்டுறேன்.
உனக்கு தான் மேல எட்டாதுல, நீ ஏன் மேல கட்டணும்னு நினைக்கிற?
மனுஷனா பிறந்துட்டா கொஞ்சமாச்சும் முயற்சி வேண்டாங்களா?
இந்த முத ராத்திரி முடிகிற வரைக்கும் நீ இந்த பக்கமே தலை வச்சு படுக்கணும்.
டேய், எல்லா வேலையும் முடிஞ்சு போச்சா?
இதெல்லாம் நான் ஒருத்தனே செய்யறதுக்குள்ள ஒரே அலுப்பா போச்சு பாபா.
சரி சரி விடு. அவன் வர்றதுக்குள்ளேயே மத்த வேலையெல்லாம் முடிச்சிட்டு மழை மழைன்னு ஓடி போயிடுங்க. இல்லாட்டி அவன் சந்தேகப்படுவான்.
எங்களவா?
ஆமாண்டா.
ஏன் பாவா?
என்னடா
என் வாழ்க்கையில இப்படி ஒரு சம்பவம் நடக்கும்ல?
அதெல்லாம் மனுஷனுங்களுக்கு கட்டாயம் நடக்கும். பாவம், நீ என்ன பண்ணுவ? இப்போ தலையில மட்டும் பூ சுத்தி இருக்க, இத காதுலயும் சொருகிட்டு பெருமாள் கோயில் பக்கத்துல போய் நில்லு, கட்டாயம் சுண்டல் கிடைக்கும்.
பக்கத்து ஊருக்கு பாட்டு சொல்லி கொடுக்க போறீங்க, போனமா வந்தமான்னு வரணும். அந்த 6 மணி பெட்டியை வச்சிருக்கானே லோகநாதன், அவன்கிட்ட மட்டும் நீங்க பேசக்கூடாது.
ஏன்டா?
பின்ன என்ன, நேத்து அவங்க ஊருக்கு நான் போறேன், உங்க குருநாதருக்கு என்னை விட 6 மணி பெட்டி வாசிக்க தெரியுமான்னு கேட்டான்.
அப்படியா கேட்டா? அங்கேயே அவன் கையை முறிக்க வேண்டியதானே?
நீங்க இப்படி சொல்லுவீங்கன்னு தெரிஞ்சுதான் அவன் 2 விரலைய கடிச்சு எடுத்துட்டு வந்தான். இன்னைக்கு ஓடிட்டீங்களா? நாளைக்கு அவன் கண்ணாமூடி தோண்டிட்டு வந்துடுறேன். இது உங்க மேல சத்தியம் சத்தியம் சத்தியம். மனுஷன் வரல. ஐயா,
இந்தாங்க சார், பிரமாதமா இருக்கும். ஆமா, இது என்னது?
பார்த்தா தெரியல, மல்லிப்பூ.
தெரியுது. கோயிலுக்கா?
ஏயா, பூ என்ன கோயிலுக்கு தான் வாங்கிட்டு போனோமா?
வேற எதுக்கு சார்?
அது உங்ககிட்ட அவசியம் சொல்லி ஆகணுமாக்க?
சொன்னாதான் படம்.
என்னய்யா வியாபாரம் பண்ண வந்தா விவகாரம்.
நிறுத்தியா? வாங்கம்மா வாங்க, என் கடையில எல்லாம் இருக்கு, என்ன வேணும்? இத சொல்லத்தான் பட்டு பாவாடெல்லாம் கட்டிட்டு வந்தியாக்கும்.
அன்னைக்கு உங்க வீட்டுல மறந்து வச்சுட்டு போயிட்டேன், கொண்டு வந்ததுக்கு thanks. மறந்துட்டேன், வரேன்.
என்னம்மா, அந்த ஆள் உனக்கு வேண்டி வேணா? தெரியுது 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 தெரியுது. இந்த பூவை மறந்து வச்சுட்டு போயிட்டான், நீ எடுத்துட்டு போய் கொடு. கன்னியப்பன் கையால பூவை தொடறதா? நீ எடுத்துட்டு போ. எடை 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 எடை, காலி பண்ண இடத்த. பா பா.
இந்த பூவை நான் மறந்து வச்சுட்டு வரல, வேணும்னு தான் வச்சுட்டு வந்தேன். இத பாரு வள்ளி, ரொம்ப நாளா உன்கிட்ட சொல்லணும்னு நினைச்சேன், இப்ப சொல்றேன். எனக்கு உன் மேல பிரியம் இருக்கிறதுனாலதான் இந்த பூவை வாங்கிட்டு வந்தேன். உனக்கு என் மேல பிரியம் இருக்குதுன்னா இந்த பூவை நீ தலையில வச்சுக்கணும். வள்ளி.
அவளை சித்திரவதை பண்றான் அந்த சின்னமணி. அவனுக்கு நான் யாருங்கிறது தெரிஞ்சாகணும். அவனை ஒத்தைக்கு ஒத்த சந்திக்கக்கூடியவனா ஒத்த இருந்தா சொல்லுங்களா பாப்போம்.
இதுக்கெல்லாம் சரியான ஆளு வடிவேலாம் பாளையம் என்ற ஊர்ல தொண்டுமுட்டின்னு ஒருத்தன் இருக்காங்க.
என்ன பேர் சொன்ன?
அவன் பேரு தொண்டுமுட்டிங்க.
Peculiar name. அவன் குணாதிசயங்களை சொல்லு பாப்போம்.
அவனுக்கு தொழில நம்ம யார சொல்றோமோ அவங்கள அடிச்சிட்டு காசு வாங்குறதாங்க.
அவனை இப்ப கூட்டிட்டு வர முடியுமா?
ஐயா உத்தரவு கொடுத்தீங்கன்னா அடுத்த நிமிஷமே அந்த தொண்டுமுட்டி இங்க இருப்பாங்க.
உடனே கூட்டிக்கிட்டு வா.
சரிங்க.
யாரு இவன்?
வேலு சொல்ல ஆளுங்க, எழுந்துருங்க.
என்னடா விஷயத்த சொல்லிடலாமா?
நானே சொல்லிடுறேங்க.
ஏய், அவரையே சொல்ல சொல்லு.
வேற ஒண்ணும் இல்ல, என் பொண்ணோட வாழ்க்கைய ஒருத்தன் அநியாயமா கெடுத்துட்டான். அவன் பேரு சின்னமணி. அவன் கைய கால ஒடிக்கணும். முடிஞ்சா ஆளைய க்ளோஸ் பண்ணணும்.
அவனை க்ளோஸ் பண்றது என்னுடைய வேலை இல்லை. என் தொழில்ல எனக்கு ஒரு வரமுறை இருக்கு. என்னன்னு கேளு.
என்ன?
நான் அடிக்க போறவன் என் அடிய வாங்கக்கூடிய அளவுக்கு அருகதை இருக்கான்னு நான் முதல்ல பார்க்கணும்.
அம்மன் கோயில் திருவிழாவுல அவன் ஒருத்தன் 10 பேர் அடிச்சிருக்கான்.
நான் தொண்டு முட்டி வந்திருக்கேன். யார் வீட்டுல? யார் வீட்டுல?
யார் நீ? எதுக்காக இங்க வந்த?
உன் புருஷன் அனுப்பு, எதுக்காக வந்திருக்கேன்னு தெரியும்.
அவர் இங்க இல்ல.
அவன் இருக்கிற இடம் சொல்றியா இல்லையா?
மரியாதையா இங்க இருந்து போறியா இல்லையா?
ஏய், நீதான் சின்னமணியா?
ஆமா.
என் வாழ்க்கையிலேயே முத முதல்ல தோள்ல கை வச்சாள் நீதான்.
நீ தகராறு பண்ணணும்னே முடிவு பண்ணி வந்திருக்கிற, அதுக்கு இந்த இடம் சரியில்லை. வா போலாம்.